கணக்கு செய்யக்க உங்களுக்கு விஷயம் விளங்கும். சரியா? ரைட். வரையறுத்த தொகையீடு தலையங்கம் போடுங்க. வரையறுத்த தொகையீடு. ஓகே, வரையறுத்த தொகையீடு அப்படின்னா சின்ன விஷயம் தம்பி, சின்ன விஷயம். லிமிட் வரும் தம்பி. ஏல இருந்து பி இப்படி போடுவேன். எஃப் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸ் இது என்ன? அப்ப இதை தொகையிட்டா, சிம்பிளிஃபை தொகையிட்டா ஒரு கேபிட்டல் எஃப் எக்ஸ் வருதுன்னு வைப்போமே. அந்த இந்த வரையத்த லிமிட் தந்திருந்தா என்ன செய்யணும்னா அந்த லிமிட்டை இந்த இத இப்படி இந்த ரெண்டு பாக்ஸுக்குள் ஒரு இதுக்குள்ள போடணும், ஸ்கொயர் பிராக்கெட்டுக்குள்ள. இந்த ஏபி என்ற லிமிட்டை இங்க எழுதி கொள்ள வேண்டும். சரியா? இதுக்கு விடை இருக்கு. இப்படி எழுதினா ஒரு விடை இருக்கு. இப்படி எழுதினா என்ன விடைன்னா, இந்த பி மேலே இருக்கிறவரை முதல்ல பிரதியிட வேணும் எக்ஸுக்கு. எஃப்பி மைனஸ் கட்டாயமே, இந்த மைனஸ் கட்டாயம். சரிதானே? இது கட்டாயம் கழிக்க வேணும். எஃப் பிறகு ஏ பிரதியிடுறோம். அவ்வளவுதான், அவ்வளவுதான் ராஜா. அதாவது பரப்ப காண்றமா, இது இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட பரப்பு. உதாரணமா இப்படி ஒரு வலை இருக்கு, இது ஏ, இப்ப இந்த பரப்ப காண்றோம்டா அதுக்கு லிமிட் கொடுக்கத்தானே வேணும். இங்கே இருந்து இங்கே இருந்து, அதான் அதுக்கு அர்த்தம். சரியா? உதாரணம் எழுதுங்க, உதாரணம் உதாரணம் எழுதுங்க. எங்க பாப்போம் செய்றீங்களான்னு பாப்போம். சின்ன உதாரணம் தான், பெரிய கஷ்டம் இல்லை. Zero to pi by two sine x dx. எங்க சைன் எக்ஸ் தொகையிட்டா என்ன வரும்? இப்ப யோசிக்கணும். எதை வகையிட்டா சைன் எக்ஸ் வரும்? கொஸ் எக்ஸ் வகையிட்டா மைனஸ் சைன் எக்ஸ். அப்ப மைனஸ் கொஸ் எக்ஸ் வரும். ரெண்டு போட்டுட்டு என்ன இப்படி போட வேணும். அது சமன் இந்த ஆஹ் இதுல ஒரு சின்ன சில சில சின்ன சின்ன நுட்பங்கள் எல்லாம் இருக்கு. நீங்க இப்ப நான் அந்த நுட்பம் சொல்லாம நேர சொல்றேன். Minus cos pi by two minus minus cos zero. கவனம், இந்த மைனஸோட சேர்த்து போட்டுட்டேன். சரியா? வேணுமெண்டா மைனஸை வெளியில எடுத்துட்டு இதுக்கு மட்டும் போடலாம்.
அப்ப இது cos, இது ஜீரோ, இது ஒன் ஒன். ஆகவே ஆன்சர் ஒன். சரியா? இத இப்படி ஸ்கொயர் பிராக்கெட் போடாம ஒரு ஒரு கோடு மட்டும் போடுறார்கள் இருக்கிறோம். அது இரண்டு அவசரத்துல அது ஸ்கொயர் பிராக்கெட் போடாம கோடு போடுறது. அப்ப கோடும் போடலாம், பிரச்சனை இல்லை. சரியா? எப்படி என்றா அடுத்து இது அழிக்கிறேன், இது அழிக்கிறேன் ராஜா. டக்குனு வேகமா இன்னொன்று உதாரணம் ரெண்டு, உதாரணம் ரெண்டு டக்குனு பாருங்க. உதாரணம் ரெண்டு உங்களுக்கு ஈஸியான ஒன்று சொல்றேனே. One over one plus x square dx. சரிதானே? ஒன்னில இருந்து டூ இப்படி தந்தா என்ன வரும்? இதை தொகையிட்டா என்ன வரும்? Tan inverse. சரியா? திரும்ப சொல்லணும். இதை தொகையிட்டா என்ன வரும்? Tan inverse. Tan inverse x தொகையிட எழுதிடணும். பிளஸ் சி போடக்கூடாது. பிளஸ் சிக்கு பதிலாக தான் லிமிட் இருக்கு. அப்ப நீங்க என்ன செய்யணும்டா, இப்படி போட்டு இந்த லிமிட்டை போட வேணும். இது விளங்கிட்டா விளங்கிடும். பிறகு இப்படி போட்டா என்ன அர்த்தம்டா, இத இதுல பிரதியிடுறது. சரியா? வீடியோ கிளியர் இல்லையா? நல்லா தானே இருக்கு ராஜா. எங்கேயாவது மழை பெய்யுதா? கொஞ்சம் பொறுங்க. ஒன் ஆஃப் பண்ணிட்டு ஒன் பண்றேன். வீடியோ இப்ப இப்ப எப்படி இப்ப எப்படி பாருங்க, வீடியோ கிளியரான்னு. இந்த ரெண்ட பிரதியிடுறேன் ராஜா. Tan inverse two minus கட்டாய மைனஸ் அடுத்தது ஒன்ன பிரதியிடுறோம். Tan inverse one plus c என்று போடக்கூடாது. சில பேர் இதையும் போட்ட பிறகு போட்டு விட்டுறான் பிளஸ் சி என்று. பிளஸ் எதேச்சியான மாறிலி வராது. இது கட்டாயம், இது விட. வீடியோ கிளியர் இல்லையா? கொஞ்சம் பாருங்க.
கிளியரா இருக்கா? ஆ ரைட். ஹெச்டி கிளியரா இருக்கா? அப்ப உங்களோட கனெக்ஷன் தான் இப்ப பிரச்சனை. இங்கேயும் கிளியரா தான் இருக்கு. Right, okay. இன்னொரு உதாரணம், இது அழிப்போம். இன்னொரு உதாரணம் பார்ப்போம் ராஜா. இன்னொரு உதாரணம், எக்ஸாம்பிள் த்ரீ. எக்ஸ் ஆக ஒன்று டிஎக்ஸ் என்ன வரும்? இதை தொகையிட்டா, இதை தொகையிட்டா என்ன வரும்? ஆ இதுல லிமிட் தானே. லிமிட் ஒன்றுல இருந்து நாலு ரெண்டா என்ன செய்யணும்? இத கீழே இருக்கிறது வகையீடு மேலே இருக்குது ஒன்று ஒன்றுதானே. ஆகவே இது இந்த விட ln mod of x plus one ஓ போட்டுட்டு ஒரு பிரேக்கெட்டுக்குள்ள ஒன். இப்ப பிரேக்கெட் போடாம இது ஒன் ஃபோர்னு போடுறது. இப்படியும் போடுறாக்கள் இருக்கிறோம். நீங்க எப்படியும் செய்யலாம். ஒரு கோட்டை போட்டு இந்த லிமிட்டை அதுல போடுறது. இப்ப இந்த நாலை பிரதியிடலாம். பிரதியிட்டா அஞ்சு சய ஒன்றை பிரதியிட்டா ரெண்டு. மொட் போட தேவையில்லை. அஞ்சு பிளஸ் என்று தெரியும் தான். வேணுமெண்டா இத ln five by two அப்படி எழுதி கொள்ளலாம். விளங்குதா? உதாரணம் நாலு எங்க பாப்போம். மைனஸ் செக் வர்க்கம் எக்ஸ் டிஎக்ஸ், செக் வர்க்கம் x dx zero to pi by four. இத தொகையிட்டா என்ன வரும் ரெண்டா? தயவு செய்து கவனிங்க. இதுல ஒரு விஷயம் இருக்கு. நான் ஒரு முன்னுக்கு ஒரு மைனஸ் போட்டிருக்கிறேன். இப்படி எங்கேயாவது தொகையீட்டுக்கு முன்னால மைனஸ் வந்து லிமிட்டும் இருந்தா இதை இப்படி செய்யலாம். இந்த மைனஸ விட்டுட்டு லிமிட்டை மாத்தி விடலாம். மைனஸ ரிஜெக்ட் பண்ணிட்டு லிமிட்டை மாத்தலாம். எப்படி? இது zero to pi by four தானே, மைனஸ் இருக்கு தானே. இப்ப மைனஸ் நான் போடாம இங்க ஜீரோ இங்க பை பை ஃபோர்னு போட்டுக்கொள்ளலாம். அதே ஆள் விளங்குதா? நான் சொல்ற விளங்குதா? மைனஸ் இருந்தா விருப்பம் அவங்களுக்கு இல்லாட்டி இப்படியே வச்சு செய்யலாமே. இந்த மைனஸை வெளியில எடுத்துட்டு இதை செய்ய அப்புறம் மைனஸ் ஆல வெளியே மாறித்தானே வரும். அப்ப அது இதுக்கு சமன் தானே.
ஆகவே இத தொகையிட்டா பை பை ஃபோர் ஜீரோ, இத தொகையிட்டா என்ன வருமெண்டா, செக் வர்க்கம் எக்ஸ தொகையிட்டா என்ன வருமெண்டா, செக் வர்க்கம் எக்ஸ தொகையிட்டா tan x வரும். நான் ஒரு கோடு போட்டு பை பை ஃபோர் ஜீரோன்னு போடுறேன். அப்ப ஜீரோவை பிரதியிட்டா tan zero minus tan pi by four, அப்ப மைனஸ் ஒன். விளங்குதா? விளங்குதா ராஜா? வரையறுத்த தொகையீடு எப்படி லிமிட் வந்தா என்ன செய்யணும்? ரைட். அப்ப இதெல்லாம் அழிக்கிறேன். வரையறுத்த தொகையீடு சரி. இனி ஹெடிங்கா போடுங்கோ. இது திருப்பி இந்த இடத்துக்கு பிற பிறகு வருவோம். அந்த லிமிட்டுகளை மாத்துறது அதுகள் அதுகள் கொஞ்சம் இருக்குது. அதாவது இப்ப zero to pi by two f of x நான் இத zero to pi by four f of x என்றும் பிறகு பை பை ஃபோவில இருந்து pi by two f of x என்றும் எழுதலாம். அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் தானே, அது வெளிப்பட உண்மைதானே. இதுல இருந்து இது மட்டும் வர்ற பரப்ப காண்றேன்னா அதுல இருந்து இடையில ஒரு நம்பர், அதுல இருந்து பிறகு திருப்பி போறோம். சரிதானே? விளங்குதா? அப்ப அதுகள் சின்ன சின்ன இதுகளை பிறகு படிப்போம். இப்ப இதுல இருந்து வெளியே மட்டும் போவோம். அதுகளை இதுகளை படிச்சா போர் அடிக்கும். அத முதல்ல இதுக்கு போவோம். என்னண்டா ரைட் போடுங்க, ஹெடிங்க போடுங்க. பகுதிகளாக தொகையிடுதல், பகுதிகளாக தொகையிடுதல், தொகையிடல். சரிதானே? பகுதிகளாக தொகையீடு என்று இல்ல, பகுதிகளாக தொகையிடுதல் என்று வரும். சரியா? இன்றைக்கு இதுதான் ஸ்பெஷல், டுடே ஸ்பெஷல், பகுதிகளாக தொகையிடுதல். சரிதானே? என்னண்டா யூவியில படிச்ச நீங்க வகையிட, யூவியில படிச்ச நீங்க வகையிட, அதே மாதிரி தொகையிடுதலுக்கு அப்படி ஒரு யூவி இருக்கா என்று நீங்க நினைச்சு பாருங்க. உதாரணமா இப்ப எல்லாம் நிறைய தொகையிட்டுட்டீங்க. உதாரணமா ஒன்று சொல்றேன் பாருங்க. எக்ஸ் இன்டு சைன் எக்ஸ், இத தொகையிட்ட நீங்களா? இது மாதிரி ஏதாவது பெருக்கமாக இருக்கிறத தொகையிட்டு நீங்களா? இவ்வளவு நாள் நாங்க படிச்சோமா? இல்ல. பெருக்கமா இருக்கிறத தொகையிட்டா இப்படி படிச்சிருக்கிறோம். என்ன? Sin x cos cube x dx இது படிச்சிருக்கிறோம். டக்குன்னு இதை எடுத்து இந்த டிக்குள்ள கொண்டு வந்து போட்டு செய்யறது அது தெரியும்.
ஆனா அது ரெண்டும் என்ன, ஒன்றின் ஒன்று வகையீடு அப்படி என்று இருக்கும். இதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படி சம்பந்தமே இல்லாத ஆக்கள் பெருக்கப்பட்டிருந்தால் அதை எப்படி தொகையிடுறது என்றதுதான் பகுதிகளாக தொகையிடுறது. இப்ப முதலாவது இதுல தியரியை நான் சொல்றதுக்கு முதல் கேள்விகளை கொஞ்சம் உதாரணங்களை செய்வோம். செய்து உங்களை பழக்கப்படுத்தினா பிறகு தியரி விளங்கும். சரியா? அதால நான் முதல்ல தியரி நான் சொல்றது இல்லை இந்த படிப்பு கேட்க. அப்ப வேற என்ன என்னென்னு செய்யறேன்னு சொல்றேன் நான். பகுதிகளாக தொகையிடுதல் என்றா உதாரணம், முதல்ல உதாரணத்தில் தொடங்குவோம். எக்ஸ் இன்டு எனக்கு பிடிச்ச உங்களுக்கு பிடிச்ச எக்ஸ் இன்டு லொன் எக்ஸ் தொகையிட போறேன். சரியா? இதை எப்படி தொகையிடுறது என்றா பாருங்க, இது ரெண்டுலையும் யாராவது ஒரு ஆள் பாருங்க, ரெண்டு பேர் இருக்கிறா. இப்ப சொல்றது பாருங்க, உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா? சின்ன பிள்ளையில கேட்பாங்க, பிள்ளை யோசிக்கும் ரெண்டு பேரையும் பிடிக்கும்னு சொல்லும். இல்ல இல்ல ஒரு ஆளைத்தான் சொல்லணும்னா அது பிறகு யோசிச்சுன்னு சொல்லும், அம்மான்னு சொல்லும் அல்லது அப்பான்னு சொல்லும். அது அது மாதிரி இது ரெண்டுலையும் எதை தொகையிடுறது ஈஸி என்று கேட்டா உங்களுக்கு ரெண்டும் தொகையிடக்கூடியதா இருந்தா யோசிப்பீங்க எதை என்ன செய்யலாம். ஒன்று கட்டாயம் தொகையிட இயலாது, தெரியவே தெரியாது, மெட்டதுதான் தெரியுமெண்டா ஆஹ் இதைத்தான் தொகையிடலாம்னு சொல்லுவீங்க. நான் சொல்றது விளங்குதா? இப்ப ரெண்டு சார்பை தந்து இது ரெண்டிலையும் எதை தொகையிடுவது ஈஸி என்று நாங்கள் எங்களை நாங்கள் கேட்க போகிறோம். அப்ப அதுல ஒரு விட வரப்போகுது, அதை கொண்டுதான் இதை செய்ய போறோம். ரைட்? அப்ப பாருங்க, இது ரெண்டுலையும் எதை தொகையிடுறது ஈஸி என்றா லொன் எக்ஸ தொகையிடுறது கஷ்டம். அது என்னன்றே தெரியாது. ரெண்டு பேர் இருக்கிறார், ஒரு ஆளை பார்த்ததே இல்லை, ஒரு ஆள் பக்கத்து வீட்டுக்காரன். ரெண்டா நாங்க யார சொல்லுவோம் தெரிஞ்சாலும் இவரைத்தான் என்று. ஏன்? அதான் இயல்பு. அப்ப இது ரெண்டுலையும் யார தொகையிடலாம்டா எக்ஸ. அப்ப முதலாவது நீங்க பகுதிகளாக தொகையிடுதல்ல மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா யாரை தொகையிட போறீங்க என்றதை தேர்ந்தெடுக்கிறது. சரிதானே? அது கொஞ்சம் கஷ்டமா இருந்தா நீங்க இதை செய்யலாம். அதால அதை ஈஸியாக்குறதுக்கென்று சில முறைகள் இருக்கு. அதுல ஒரு முறையை நான் சொல்றேன். சரிதானே? அது என்னன்னா ஐலேட் என்ற ஒரு முறை. சில ஆட்கள் அதை லையேட்டுன்னு சொல்லுவாங்க, அப்படியும் செய்யலாம். நான் சிங்கள மீடியத்துல சொல்றதை சொல்றேனே, இது ஐலேட். சரியா? ரைட். லையேட்டுன்னு படிக்கலாம், பிரச்சனை இல்லை, அதுல ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு அதுல வந்து பிரச்சனை கூடிய விஷயங்கள் வர்றதில்லை. ஐலேட் என்ற ஒன்று. ஏன் ஐலேட் என்று பார்த்தா நான் ஞாபகம் வைக்க ஈஸியா இருக்கு, நான் லேட் ஆயிட்டேன் அப்படின்னு.
இதுல இத வடிவா கவனிங்க. இ என்று குறிக்கிற பக்கம் ஈஸி என்று யோசிங்க. இங்கால பக்கம் இருக்கிறதெல்லாம் ஈஸி. இங்கால போக போக கஷ்டம் கூடிக்கொண்டு போகும். என்ன கஷ்டம்? தொகையிறதுக்கான கடினம் கூட. இன்னொரு விஷயம் சொல்றேன், இ என்றது ஈஸி என்று மட்டும் இல்ல, e to the power x. அடேங்கப்பா, எதை தொகைகிறது ஈஸி? இந்த உலகத்துல இருக்கிற எல்லா சார்புகள்லையும் எதை தொகைகிறது easy? E to the power x தொகைகிறது easy. ஏன்? அதான் திரும்பி வரும். எதை வகைகிறது ஈஸி? அதைத்தான் வகைகிறது ஈஸி. ஏன்? அதான் திரும்பி வரும். ஆகவே e to the power x எங்க இருந்தாலும் அதை நீங்க தொகைகிறதா முதல் சார்பா தொகையிடக்கூடிய முதலாவது தெரிவா நீங்க எடுக்கலாம். சரிதானே என்றது இப்ப ஆரம்ப நிலையில ராஜா இது உங்களுக்கு சொல்றோம். நீ இதுல பிராக்டிஸ் பண்ணி நீ ஒரு காயா வந்துட்டேன்னு வையன், தொகையிடுல நீ கெட்டிக்காரனா ஆயிட்டான்னு வையன், நீ உனக்கு லையேட்டும் தேவையில்லை ஒரு ஏட்டும் தேவையில்லை, தூக்கி எறிஞ்சிருவேன். ஏனண்டா இதை கட்டாயம் இப்படி இதை வச்சுத்தான் செய்யணும்னு இல்லை, உனக்கு பிராக்டிஸ் பண்றதுக்காக இதை சொல்றேன். சில இடங்கள்ல இ டு the power எக்ஸ வச்சுக்கொண்டு மெட்டதை செய்ததும் இருக்கு, அப்படியும் செய்யறோம் நாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாஸ் பேப்பர் அப்படியும் செய்யலாம், மாறியும் செய்யலாம், எப்படியும் செய்யலாம். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு past paper cos two x into tan x போய் பாருங்க, tan x into dx ரெண்டுமே திரிகோண கணிதமா வரும். அப்ப எந்த இடத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாம போகும். ஆகவே இது வந்து ஒரு பேசிக், சாதாரணமா ஒரு ஒரு ஓரளவு தூரத்துக்கு போறதுக்கு சரியா, அதுக்கு அங்கால நீங்க அனுபவம் தான் சரிதானே. அப்ப பாருங்க, இது இ குறிக்கிறது எக்ஸ்போனன்ஷியல் என்று சொல்ற e to the power x, right. T என்னதை குறிக்கும்? டி என்றா ட்ரிக்னோமெட்ரி, ட்ரிக் என்று போடுறனே. ஏ அல்ஜிப்ரா, எல் எல் என்றது லொகாரிதம், லாக் லொன் என்று போடுவோமே. ஐ வந்து இன்வெர்ஸ், இது மாறி வரலாம், இது மாறலாம், இங்க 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 மாறினால் ஐ எயிட், அங்க வந்தா ஐ எயிட், இன்வெர்ஸ். இதுல என்ன சொல்றேன்டா, இந்த ஒழுங்குல தான் தொகையிறது கஷ்டம் அதிகரிக்கும். அதாவது இ டு the power எக்ஸை விட கஷ்டம் எது? ட்ரிக்னோமெட்ரியை தொகையிறது. ட்ரிக்னோமெட்ரியத்தோட கஷ்டம் அல்ஜிப்ராவை தொகைகிறது, அல்ஜிப்ராவை கஷ்டம் லொன்ன தொகைகிறது, லொன்னை விட கஷ்டம் இன்வெர்ஸ். இது மாறி வரும், இன்வெர்ஸை விட லொன் கஷ்டம், லொன்னை விட அது மாறி வரலாம், அது பிரச்சனை. அப்ப பாருங்க, இதை வச்சு கொண்டு பாருங்க, இது லொன், இது அல்ஜிப்ரா. எது இங்கால பக்கம், இது கஷ்ட பக்கம் லொன். ஆகவே யார எடுக்கணும்? ஈஸியான தொகையிடக்கூடிய சார்பா எக்ஸே எடுக்க வேணும். இங்கால பக்கம் இருக்கிறவர், இ பக்கம் இருக்கிறவர் ஈஸி, அதை எடுக்க வேணும். விளங்குதா? இன்னொன்னு சொல்றேன் பாருங்க. இப்போ உதாரணமா e to the power x sin x என்று வந்துச்சு. இதுல யார தொகையிடக்கூடியவராக எழு எழுதுறது முதல் தொகையிடா? E to the power x. ஏன்னா அதான் ஈஸி. இன்னொன்று சொல்றேன் பாருங்க, X into tan inverse x. சரியா? எக்ஸ் இன்டு tan ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு pass. X into tan inverse x. இதுல யார தொகையிறது ஈஸியா இருக்கும் எடுப்பீங்க? தொகையிடக்கூடிய சார்பா எடுக்கிறது யார? டேன் இன்வெர்ஸையா எக்ஸையா? எக்ஸ். ஏன்? எக்ஸ்ன்றது அல்ஜிப்ரா, டேன் இன்வெர்ஸ்ன்றது இன்வெர்ஸ். அல்ஜிப்ரா முன்னுக்கு நிக்குது இன்வெர்ஸை விட. அப்ப அது ஈஸி. அப்ப அதை எடுக்க வேணும். சொல்றது விளங்கிட்டா? அப்ப இன்னொன்று சொல்றேன் பாருங்க, ஐடெட். அப்ப இன்னொன்னு சொல்றேன், இதெல்லாம் சொல்றது இதெல்லாம் எழுதுறது இல்ல, சொல்ல சொல்ல நீங்க உங்களுக்கு புரிஞ்சு கொள்ள வேணும். பாப்போம். எக்ஸ் ஸ்கொயர் சைன் எக்ஸ், இது ரெண்டுலயும் வேற தொகை எடுப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு எக்ஸ் ஸ்கொயர்னு தெரியும் தொகையிடுறான், சைன் எக்ஸையும் தொகையிடலாம்னு தெரியும். இப்பதான் இந்த பிரச்சனை வந்துச்சு. அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமாண்டா யோசிக்கும் பிள்ளை, சரிதானே? அப்ப பாருங்க, இது எக்ஸ் ஸ்கொயர்டா இது சைன் ஸ்கொயர், எதை தொகையிறது இப்ப ஒரு பிரச்சனை. அப்பதான் டக்குன்னு இருக்க போவோம். ஓ, ட்ரிக்னோமெட்ரி கொஞ்சம் ஈஸி அல்ஜிப்ரா விட இது சொல்லுது. ஆகவே ட்ரிக்னோமெட்ரிய தொகையிடக்கூடியவராக எடுக்க வேணும். இப்ப விளங்குதா இதை வச்சு எப்படி தீர்மானிக்கிறது? இப்ப தீர்மானிக்கிறதை ஈஸியாக்கத்தான் இது. ஒரு கட்டத்துக்கு பிறகு உங்களுக்கு இதுவே தேவையில்லை, சரிதானே? அப்ப நீங்க இப்ப என்ன செய்ய போறீங்கன்னா இதை மார்க் பண்ணுங்க, சரிதானே? உதாரணம் போட்டுக்கொள்ளுங்க, அது பிரச்சனை இல்லை. இதை எழுதி கொள்ளுங்க. இது எல்லாத்தையும் எழுதி இது ஈஸி என்று எழுதுங்க, சரிதானே? இந்த பக்கம் ஈஸி, இது ஹார்ட். போக போக தொகையிறது கூடு, ஹார்ட் தொகையிற கஷ்டம் அதிகரிக்கும். வேகமா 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 வேகமா. ரைட், சரி. அப்ப இதை அழிக்க போறேன், இதை அழிக்க போறேன். இப்ப சரி, இப்ப இதை இது வந்து என்ன டிசிஷன் மேக் பண்றது, யார முதலாவது தொகையிறதா இருக்கிறது. அழிச்சிட்டேனே, ஐலேட் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. யார முதலாவது ஆளா தொகையிறது. இப்ப அதை வச்சு என்ன செய்ய போறோம்னா அந்த தொகையிற முறையை சொல்றேன், பிறகு தியரியை சொல்றேன். முறையை சொன்னா தியரி சொன்ன மாதிரி தான், ஆனா தியரி சொல்லிக்க இன்னும் கொஞ்சம் ஈஸியா இருக்கும். முறை சொல்லி நீங்க கேள்வி கொஞ்சம் செய்த பிறகு செய்யலாம். பாருங்க, இது ரெண்டுலையும் யார தொகையிடலாம் என்று முடிவு பண்ணிட்ட எக்ஸ். அப்ப தொகையிடக்கூடியவரை நீங்க எப்படி வைக்க வேணும்டா டிவி பை டிஎக்ஸ் என்று எடுக்க வேணும். தொகையிட முடியாத ஆளை யூ என்று எடுக்க வேணும், சரியா? இப்போதைக்கு இதை மறந்துருங்க. இப்போதைக்கு நீங்க ஒன் டூ என்று எடுக்கலாம். சில பேர் என்ன எடுக்கிறேன்னா இது ஒன் தொகையிட இயலாத ஒன்ன்றது தொகையிட கூடியவரை டூ என்றும் எடுக்கிறார்கள் இருக்கிறார்.
ஆனா அந்த எக்ஸாம்ல நீங்க எழுதினா மார்க்ஸ் வரும், சரிதானே? இது யூவி என்னன்னு எழுத வேணும், சரியா? சும்மா டக்குன்னு தொகையிட்டா தொகையிடுக்கான மார்க்ஸ் தான் வரும். ஃபுல் மார்க்ஸ் வரணும்னா இது எழுதணும். நாங்க பார்ப்போம் எதை நீங்க யூ என்று வைக்கிறீங்க, எதை நீங்க தொகையிட இயலாதோ ஏலாதோ அது யூ. யூ நீ என்று வையன் உன்னோட ஏலாது அந்த மாதிரி. அப்ப யூ என்றா ஏலாது, அதை தொகையிட இயலாதால யூ என்றும் தொகையிட கூடியவரை டிவி பை டிஎக்ஸ் என்றும் எடுக்கணும். இது கொஞ்சம் பாடமாக்கி இருந்தாலும் நல்லதுதான், மறக்காம இருந்தா. அப்ப என்ன செய்யணும்டா, முதலாவது யூவி பேட்டர்ன் மாதிரி வகையிடு மாதிரி தான் இது. பாருங்க, இதுல தொகையிடுறவர தொகையிட இயலாத யாரு இதுல இது, அதை வச்சுக்கொண்டு மெச்ச வேற தொகையிடுறவரை அதோட பெருக்கணும், தொகையிட்டு பெருக்க வேணும், இதை தொகையிட வேணும், சரிதானே? இவரை தானே தொகையிட போறீங்க. அப்ப இவரை வச்சுக்கொண்டு இவரை தொகையிடுறது மைனஸ், இங்க எல்லாம் பிளஸ் இல்ல மைனஸ் தான் கட்டாயம். தொகையீடு குறியீடு எழுத வேணும், சரிதானே? ஒரு தொகையீடு குறியீடு எழுதி இவரை வச்சுக்கொண்டு இவற்றை தொகையீடு, பிறகு தொகையிட்டவர் தர, தொகையிட்டவர் யாரோ அவர் அப்படியே கொப்பி பண்ணி போடுங்க. அடேங்கப்பா ஈஸியா இருக்கு, கொப்பி பண்ணி போடுங்க, என்ன இருந்தாலும் கொப்பி பண்ணி போடுங்க. இன்டு இவற்ற வகையீடு, வகையீடு ஒன் ஓவர் எக்ஸ் பி. இந்த முறையில நீ பாடமாக்கியோ என்னவோ இத பழகினியண்டா நீ அந்த சமன்பாடு உண்ட மண்டையிலே வந்து அதற்குள்ள போய்த்தான் எடுக்கணும்னு எண்ணம் வராது. எந்த கேள்வி என்றாலும் நீ செய்யலாம் டக்குன்னு, சரியா? இங்க சமன்பாட பழகினீங்கன்னா என்ன நடக்கும்டா, இது எது யூ எது யூவி என்று போட்டு யூவி மைனஸ் அப்படி என்றுதான் யோசிப்பீங்க. சமன்பாட்டு மூளை வந்துடும். சமன்பாட்டு மூளை வந்துட்டுதுன்னா உன்னால கண்ட்ரோல் பண்ணல, அதாவது நீ ஆதிக்கம் செலுத்திடலாம். வேணுமெண்டா சேவகனா இருக்கலாம், ஆனா ஆள்பவனா இருக்கிறார். அப்ப எப்ப சமன்பாட்டு மூளை சொல்லக்கூடாது, திருப்பி சொல்ல போற திருப்பி சொல்லுவேன் கரெக்டா எனக்கு தெரியும் தானே. என்ன செய்ய போறேன்னா பாருங்க, இப்ப பாருங்க இன்னொன்னு சொல்றேன், இன்னொரு உதாரணத்துக்கு சொல்றேன், அதை விட்டுட்டு இன்னொரு உதாரணம். எக்ஸ் வர்க்கம் லொன் எக்ஸ், சரியா? இது ரெண்டுல யார தொகையிடலாம்? கட்டாயம் இவர், அவரை டிவி பை டிஎக்ஸ் என்று எடுக்கிறார். இவர் இவர் யூ. இது விளங்கிட்டா? ஓ ஓம் சார், இது விளங்கிட்டு. இது ரெண்டுலையும் எதை தொகையிடலாம்? இவரை இவரை தொகையிட இயலாம். அப்ப தொகையிட இயலாதவரை வச்சுட்டு இவற்றை தொகையிட்டால பிரிக்க வேணும். இவர் தர இவற்றை தொகையீடு சய இன்டிகிரேஷன் தொகையிட்டவர் தர மற்றவற்ற வகையீடு, தொகையிட்டவர் தர மற்றவற்ற வகையீடு, தொகையிட்டவர் தர மற்றவற்ற வகையீடு. பாத்தீங்களா நான் சொன்ன வசனங்களை வாங்கிக்கொள்ளுங்க. இதை வச்சுக்கொண்டு இவற்ற தொகையீடு சய தொகையிட்டவர் தர மற்றவற்ற வகையீடு, தொகையிட்டவர் தர மற்றவற்ற வகையீடு. அப்படி பாருங்க உண்டாகும். எங்க பாப்போம், எக்ஸின் நாலாம் அடுக்கு லொன் எக்ஸ். ஆஹ் ஆ இதுல யாரு யாரு இவர்தான் டிவி பை டிஎக்ஸ், அவரைத்தான் தொகையிட போறோம். இது யூ. அப்ப என்னாச்சு? தொகை இவரை வச்சு ஒன்ன வச்சுக்கொண்டு இவற்ற தொகையீடு எக்ஸின் அஞ்சின் கீழ் அஞ்சு சய தொகையிட்டவர் தர தொகையிட்டவர் தர மற்றவற்ற வகையீடு ஒன்றின் கீழ் எக்ஸ் அவ்வளவுதான். அதோட முடிஞ்சுதானே? இல்ல, இதை பிறகு சுருக்கி போட்டு இதை தொகையிடணும், அவ்வளவுதான். இது தொகையிடுறது ஒரு ஈஸியா இருக்கும். இதுக்கும் திருப்பி யூஇலையும் வரலாம், அது கணக்கை பொறுத்தது. இது விளங்கிட்டா? இந்த கடைசி கடைசி இதையாவது இதை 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 செய்யுங்க பார்ப்போம். எங்க பார்ப்போம்? X into e to the power x dx. ஆஹ் இதை சொல்லுங்க. யாரு யூ, யாரு வி? இவர் யூ இந்த இடத்துல எக்ஸ், இவர் dv by dx. ஏன்னா d e to the power x தொகையிடலாம். அப்ப எக்ஸை வச்சுக்கொண்டு e to the power x தொகையிட்டா e to the power x minus தொகையிட்டவர் தர மற்றவற்ற வகையீடு ஒன்று டி ஒன்று டிஎக்ஸ் என்று போடாம டிஎக்ஸ் என்று தான் போடணும். அதான் மேடம் நான் ஒன்று டிஎக்ஸ் போட்டுட்டேன். விளங்கிட்டா ராஜா? சரி, இது அவ்வளத்தையும் எழுதி கொள்ளுங்க. இதெல்லாம் உதாரணம். மெல்ல மெல்லமா இதை படிக்கணும். படிச்சுட்டீங்கன்னா ஸ்பீடா போயிடலாம். சரிதானே? வேறு ஒன்றும் இல்லை. தொகை இது ஏன் இவ்வளவு நானே இந்த தியரியை சொல்லி சொல்லாம விட்டேன். இதை சொல்லி இதை சொல்லாம நேரடியா எப்படி செய்யறதுன்னா உனக்கு அருமையா இருக்குன்னு ராஜா. இதுல நீ கெத்தா இதெல்லாம் முடிச்ச பிறகு தியரி உனக்கு ஈஸியா விளங்கும். தியரியும் இதுவும் ஒன்றுதான். என்ன அது யூவி என்று வரும், யூவி டிவில வரும். இது உங்களுக்கு தொகையீடு சார்புகள்ல வரும். சரியா நான் சொல்றது விளங்கி கொண்டீங்களா? ரைட் ரைட் ராஜா. அப்ப நாங்க என்ன செய்வோம்டா, விளத்தை நீங்க எழுதுங்க. உங்களுக்கு ஒரு தம்பி ராஜா ஒரு பிப்டீன் மினிட்ஸ் பிரேக் கொண்டு தர்றேன் நான். ஓ பத்து நாற்பத்தேழு பதினொன்று அஞ்சுக்கு ஒருக்கா தொடங்கிட்டு பதினொன்றரைக்கு முடிப்பேன். ஒரு சின்ன பிப்டீன் மினிட்ஸ் பிரேக் எனக்கு வேணும் உண்மையா. அவசரமா ஒருக்கா போய் டக்குன்னு இறங்கிட்டு வர போறேன். சரியா? இதே லிங்க் தான். லிங்க் டைம் வேணுமென்னா நான் மாத்தி விடுறேன். டைம் வேணுமென்னா மாத்தி விடுறேன். ஏழு மணி அதை திருப்பி ஷேர் பண்ணி விடுறேன். பதினஞ்சு பதினொன்று அஞ்சுக்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் தாங்க. சரிதானே? ரைட். இப்ப விடைபெற இன்றைக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் பதினொன்றரை மட்டும் நடக்கும். பதினொன்றரையோ இதோ சரியா, ஒரு அரை மணி நேரமோ இருபது நிமிஷமோ இந்த இதுக்கு இந்த இதை மட்டும் ஒருக்கா செய்ய சொல்ல வேண்டும் நான். அதால ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம். அதுக்கு இடையில உங்களுக்கு கணக்கள் வந்து அந்த மஞ்சள் கலர் டியூட் இருக்குல்ல, மஞ்சள் கலர் டியூட் எங்க ராஜா? மஞ்சள் கலர் டியூட் உங்கள்ட்ட இருக்கு. சரியா? இந்த டியூட்டை இது இந்த உங்களை குரூப்ல தந்திருக்கேன். மெட்டாக்கள் இல்லாட்டி நான் போற இதுல போட்டு விடுறேன். ரைட், கொஞ்சம் இருங்க. இதுல இதுல நான் கண்டு இதை சும்மா லைட்டா செய்ய செய்து பாருங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தாங்க. அது என்ன எந்த பக்கம் வேண்டாம், நிறைய தூரம் வந்துட்டேன், கடைசிக்கு வந்துட்டேன். ஓ பதினோராம் பக்கம், பதினோராம் பக்கம் சரிதானே? பதினோராம் பக்கம் பதினஞ்சாம் கேள்வி. பதினோராம் பக்கம் பதினஞ்சாம் கேள்வி. சும்மா லைட்டா நீங்க செய்யத தொடங்கலாம். பதினோராம் பக்கம் பதினஞ்சாம் கேள்வி. சரிதானே? ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல நாங்க கனெக்ட் பண்ணுவோம். ரைட், ஓகே ராஜா, நான் குரூப்ல டியூட்டை போட்டுக்கிறேன். அதை திருப்பி ஒருக்கா ஷேர் பண்ணி விடுறேன். Okay, bye.